இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்த விவகாரத்தில் அமெரிக்க தலையீடு நாட்டுக்கு பெரும் தலைக்குனிவு என திருச்சியில் காங்கிரஸ் சார்பில் நடைபெற்ற ஜெய்ஹிந்த் பொதுக்கூட்டத்தில் தலைவர்கள் குற்றம் சாட்டினர். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் மூலம் இந்திய ராணுவம் பெற்ற வெற்றியை போற்றும் விதத்தில் திருச்சியில் ஜெய்ஹிந்த் பொதுக்கூட்டம் தேசம் காக்கும் ராணுவத்திற்கு சல்யூட் என்ற தலைப்பில் நடைபெற்றது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அக்கட்சியைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய கரூர் எம்பி ஜோதிமணி, போர் நிறுத்தத்தை அறிவிக்க வேண்டும் என்றால் இந்திய அரசோ அல்லது இந்திய ராணுவமோ அதை அறிவித்திருக்க வேண்டும். ஆனால் அமெரிக்கா அறிவித்த காரணம் என்ன என்று கேள்வி எழுப்பினார்.
ட்ரம்ப் போரை அறி போர் நிறுத்தத்தை அறிவித்து விட்டார். நமது தலைவர் கேள்வி கேட்கிறார். ஏனால் அவர் எதிர்க்கட்சியின் தலைவர். இந்த நாட்டில் எதிர்த்து கேட்க வேண்டிய பொறுப்பு அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன் நீங்கள் பிரதமராக இருக்கிற நாட்டில் அமெரிக்காவின் அதிபர் போர் நிறுத்தத்தை அறிவிக்கிறார், நீங்கள் பேசாமல் இருக்கிறீர்கள் என்று கேட்கிறார். இன்னைக்கு வரைக்கும் வாயை திறந்து நரேந்திர மோடி அவர்கள் எதற்காக நமது நாட்டின் இறையாண்மையையும் நமது நாட்டின் உரிமையையும் அமெரிக்காவுக்கு விட்டுக் கொடுத்தார் என்று சொல்வதற்கு கூட அவருக்கு துணிச்சல் கிடையாது.
கூட்டத்தில் முன்னாள் காங்கிரஸ் தலைவர்கள் கே எஸ் அழகிரி, திருநாவுக்கரசர் ஆகியோர் பேசினர். அதில் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோது பாதுகாப்பு தொடர்பான விவகாரங்களில் எந்த நாட்டின் தலையீடும் இருந்தது இல்லை என குறிப்பிட்டனர். இந்தியாவின் வெளியுறவு கொள்கை பலவீனமாக உள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.
அமெரிக்கா காலிலே விழுந்து பாகிஸ்தான் கெஞ்சியது. போரை நிறுத்தச் சொல்லுங்கள் என்று கெஞ்சக்கூடிய நிலையை நம்முடைய இந்திய ராணுவம் ஏற்படுத்தியிருக்கிறது. அது ஒவ்வொரு இந்தியனுக்கும் மிகப்பெரிய பெருமையாகும்.
அவ்வளவு பெரிய வங்காளதேச யுத்தம் நடந்ததே, அதுல வந்து அமெரிக்காவோ அல்லது ரஷ்யாவோ தலையிட முடிந்ததா? அவர்களுடைய ஆதிக்கம் அங்கே எடுபட்டதா? நான் தான் இந்தியாவிற்கும் வங்காளதேசத்திற்கும் நடந்த சண்டையை நிறுத்தினேன் என்று அன்றைக்கு இருந்த அமெரிக்கா சொல்ல முடிந்ததா? அல்லது ரஷ்யா சொல்ல முடிந்ததா? காரணம் என்ன? காங்கிரஸ் கட்சியும் தலைவி இந்திரா காந்தி அவர்களும் இந்திய அரசாங்கமும் பேராண்மையோடு ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்தியாவை நடத்தி வந்திருக்கிறார்கள்.
கூட்டத்தில் பேசிய முன்னாள் அமைச்சர் ப சிதம்பரம், அமெரிக்க அதிபர் செல்கின்ற இடமெல்லாம் இந்தியா பாகிஸ்தான் போரை தான் நிறுத்தினேன் என கூறி வருவது வியப்பளிப்பதாக கூறினார். வர்த்தகம் என்ற ஆயுதத்தை நான் எடுத்ததால் போர் நிறுத்தம் ஏற்பட்டது என அமெரிக்க அதிபர் கூறி வருகிறார் எனவும் அதையும் பிரதமர் மோடி மறுக்கவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். இது தொடர்பாக நாடாளுமன்றத்தை கூட்ட பிரதமர் தயங்குவது ஏன் எனவும் ப சிதம்பரம் கேள்வி எழுப்பினார்.
வெற்றி பெற்று விட்டோம். பயங்கரவாதிகள் முகாம்களை எல்லாம் அழித்து விட்டோம்.
இராணுவ தளங்களை நொறுக்கிவிட்டோம். ஆனால் நான் போரை விரும்பவில்லை. ஆகவே தன்னிச்சையாக இந்திய மக்களின் சார்பிலே நான் போரை நிறுத்துகிறேன் என்று மோடி அவர்கள் சொல்லியிருந்தால் அவருக்கும் ஒரு சல்யூட். சொல்லலையே. இந்திரா காந்தி சொன்னதைப் போல போரை நான் நிறுத்துகிறேன் என்று சொல்லியிருந்தால் பெருமைப்பட்டிருக்கலாம். போரை நிறுத்தியவர் அமெரிக்க ஜனாதிபதி. அதுதான் கவலை அளிக்கிறது.
நிகழ்ச்சியில் பேசிய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வப்பெருந்தகை இந்தியாவின் வெளியுறவு கொள்கையை ஒன்றிய அரசு அடகு வைத்து விட்டதாக தெரிவித்தார். காங்கிரஸ் ஆட்சியில் மற்ற நாடுகள் இந்தியாவை நம்பியிருந்ததாகவும் அவர் கூறினார்.
அன்னை இந்திரா காந்தி அவர்கள் எந்த பதட்டமும் இல்லாமல், ஒரு துப்பாக்கி குண்டு கூட செலவில்லாமல் பாகிஸ்தானை அடிபணிய வைத்து பங்களாதேஷை உருவாக்கினார். அப்பொழுது கூட அமெரிக்கா தலையிடும் பொழுது சொன்னார், எங்கள் நாட்டு பிரச்சனையை நாங்கள் பார்த்துக் கொள்ளுவோம், இரண்டாம் உலக நாடுகள் தலையிட வேண்டாம், இது எங்களுக்கு தெரியும் என்று அன்னை இந்திரா காந்தி சொன்னார். அந்த தைரியம் எல்லாம் இப்பொழுது பிரதமருக்கு எங்கே போனது என்றுதான் இந்த தலைமுறை கேள்வி கேட்கிறது.